என்னம்மா, ஏம்மா இந்த செல்லக்குட்டி கத்திட்டே இருக்கேன் பட்டு?
வாய்
என்னம்மா
தூக்கம் வரணும், கழுவு தூக்கம் வரணும்.
இப்படி தடவணுமா உனக்கு? இதுக்காம இவ்வளோ நேரம் இப்படி கத்திட்டு இருந்த? சரி, இப்போ நான் எடுத்துட்டேன் கை.
ம் என்னம்மா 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 என்னம்மா
என்னம்மா அச்சோ, இப்படி ஒரு பாச விரும்பியா?
என்னம்மா? நல்ல பெண்ணாக இருக்கானே, நல்ல பொண்ணாக இருக்காளோ, நல்ல பொண்ணாக இருக்காளோ.
பொண்ணு.
விளையாடணுமா என் கூட நீ? ம், விளையாடணுமா?
அச்சோ, என்ன ஆச்சுமா?
ஐயோ வந்துட்டாயா?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு உனக்கு? அட்டோட்டோ, வெறி வெறி அதிகமாயிட்டியா செல்லத்துக்கு? பாச வெறி என்னமோ, பாச வெறியாது.
இங்கே
அச்சோ,
இங்கே ஓடியா.
என்ன நாய்க்குட்டி மாதிரி பண்ணுது, நாய்க்குட்டியா நீ?
என்னம்மா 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 என்னம்மா? என்ன குட்டி சொல்லும்?
அச்சோ,
என்ன குட்டி? என்னம்மா வேணும்?
அம்மா நாய்க்குட்டி மாதிரி பண்ணிட்டு இருக்காமா.
விளையாடணுமா? விளையாடணுமா தாத்தா கிட்ட?
தாத்தா தாத்தா என்னம்மா?
தாத்தா கிட்ட விளையாடணுமா? ம், என்ன வேணும்? என்ன வேணும் சும்மா?
அச்சோ, போட்டு மண்டைய மண்டைய தேய்க்குது.
ம், ஓடியாது ஓடியாது என்கிட்ட விளையாடுறது. அது என்ன பார்க்குறேன்? கீழே கொஞ்சம் என்ன பார்க்குற? என்ன பார்க்குறம்மா? ம், என்னம்மா பார்க்குற?
வா அக்கடாரியா அட்டிக்க.
என்ன பார்க்குற?
அச்சோ, என்னம்மா இதெல்லாம்? ஐயோ, இப்படி ஒரு பாசமான பொண்ணு அம்மா பெற்றிருக்காளே, அம்மா மாதிரியே இருக்கேம்மா. அம்மா தான் இப்படி ஓடி வருவா. ம், அவளுக்கு எப்பவும் தடவிட்டே இருக்கணும். அப்படியே வந்திருக்கேன் உங்க அம்மா மாதிரி. ம், செல்லக்குட்டி. ஆ பட்டு அல்வா துண்டுன்னா என்ன சும்மாவாமா? என்ன அல்வா துண்டு? என் அல்வா துண்டு, பாசமான அல்வா துண்டு இது. என்னம்மா
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
இங்க வராங்க, போதும் பாரு.
கடி கடி, நல்லா கடி. என்ன கடிக்கணுமா நீ? என்னை கடிக்க போறியா?
அச்சோ, ஆனா வலிக்கிற மாதிரி கடிக்க மாட்டா, லைட்டா தான் பண்ணுவா.
கடிக்கிற கையை வச்சு இங்கே கடி. அதான் லேசாக லேசாக கடிக்க.
என்னம்மா என்னம்மா வேணும் என் செல்லத்துக்கு, என் பட்டுக்கு? அச்சோ,
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
இங்க வராங்க.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. கடி கடி.
இங்க வராங்க, போறோம்மா.
கடி கடி.
அச்சோ.
இங்கே வா. தமிழ் நல்லா இப்போ கற்றுக்கிட்டா.
கிராணிமா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இங்கே தான், இங்கே இல்லை, இங்கே வா, இங்கே வா. என்னம்மா வேணும்? என்ன வேணும்?
அச்சோ.
என்ன வேணும் என் குட்டிக்கு? என் குட்டி பொண்ணுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் என் குட்டிக்கு?
தங்கம்.
செல்லம் செல்லம் செல்லம்.
கண்ணு கண்ணு போட்டுருமே என் செல்லத்துக்கு இப்படிலாம் பண்ணா. என் செல்லத்துக்கு திருஷ்டி சுத்தி போட்டுரும். அண்ணம்மா பெரிய பூசணிக்காய் வாங்கி தான் உடைக்கணும் இதுக்கெல்லாம். அவ்வளோ திருஷ்டி போட்டிருக்குமே என் தங்கத்துக்கு. பட்டு
இங்கே வாமா நீ, இங்கே வாமா நீ, வாமா.
நீ அங்கே போவாத.
தாத்தா கிட்ட வாமா, தாத்தா கிட்ட வாமா, தாத்தா கிட்ட வாமா. என்னம்மா என்ன வேணும்? என்னம்மா வேணும்? தாத்தா கிட்ட என்ன வேணும் உனக்கு?
என்னாச்சு கிராணிமா?
என்ன வேணும்?
பாசம் அப்படி திடீர் திடீர்னு குழந்தைக்கு வந்துருதே.
என்னம்மா வேணும்? என்னம்மா வேணும்?
சோ ஏஞ்சல் குட்டி.
குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு, குட்டி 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 குட்டி. கடிக்காத கடிக்காத, கடிக்கிறா கடிக்கிறா.
செல்ல குட்டி. சரி நீ படுத்துக்க என்னம்மா, படுத்தும் கண்ணடி.
செல்ல குட்டி.
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அந்த குரு குரு வரும், அப்போ இப்படி ஓடிட்டு இருக்க வேண்டியது என்ன?
குணம் மாறிடுச்சு, குணம் மாறிடுச்சு அவளுக்கு.
சரி தூங்குடி பட்ட.
குணம் மாறிடுச்சு, குணம் மாறிடுச்சு.
பாயிடி செல்ல குட்டி.